கடந்த வாரம் நாம ஒரு காணொளி பதிவு பண்ணியிருந்தோம். எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த நடராஜர் அந்த கோவிலுக்கு பாத்தீங்கன்னா தரைத்தளம் அமைக்க உதவிகள் கேட்டிருந்தோம். உதவிகள் நிறைய உங்களால வந்திருக்குங்க. இந்த உதவிகளை வைத்து முதல்ல நம்ம என்ன செய்ய போறோம்னா, உள்ள இருக்கிற இந்த தரைத்தளம் வந்து நம்ம வந்து அமைக்க போறோம். இன்னொரு ஒரு உதவியும் தேவைப்படுதுங்க. அது என்ன அப்படின்னா, இங்க வந்து கதவு இல்லாத ஒரு சூழல் வந்து இருக்குதுங்க. இப்ப இதுதான் வந்து இந்த கோவிலோட ஒரு கதவா இருக்குது. அதே மாதிரி பிரதான வழி ஒண்ணு இருக்குது. இதுதான் அந்த பிரதான வழி. இதுலயும் பாத்தீங்கன்னா கதவு வந்து நம்ம ஒரு சாதாரண ஒரு இந்த கதவை தான் நம்ம இப்போ ஒரு போட்டு வச்சிருக்கிறோம். அதனால ஒரு நிலையுடன் கூடிய வந்து ஒரு கதவு வந்து இரண்டு கதவு, இரண்டு நிலையுடன் கூடிய கதவுகள் வந்து தேவைப்படுதுங்க. ஏன்னா நாம வந்து இந்த வேலைகளை வந்து பணிகளை வந்து ஆரம்பிச்சிட்டோம். வருகிற வாரம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உள்ள வந்து முதல்ல வந்து தரைத்தளம் வந்து அமைக்க போறோம். அதுக்கடுத்து வெளிப்பக்கத்துல வந்து தரைத்தளம் அமைக்க போறோம். காணொலியை பாக்குற நீங்க முடிந்தா நேரா வந்து பாருங்க. ஏன்னா யாருனாலும் நேரா வரலாம், வந்து பார்க்கலாம், கோவிலை பாருங்க. உங்களால முடிந்த உதவிகளை ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உதவுங்க. அது பண உதவியா இருந்தாலும் சரி, பொருள் உதவியா இருந்தாலும் சரி, உங்களால முடிந்த வரை உதவி பண்ணுங்க. ஏன்னா இந்த பணி வந்து தொடங்கப்பட்டது அப்படின்றத வருகிற இந்த வாரத்துல இருந்தே நாம அந்த வேலைகளை பார்க்க போறோம். அதனால இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த கோவிலை மீட்டெடுக்கக்கூடிய வேலை ஆரம்பமாகிவிட்டது அப்படின்றத வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.